அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இவரை அழைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை அவர் இன்று நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வார்த்தை, மேஜிக்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வார்த்தை. பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை, விரதம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த இடத்துல வேணாலும் இருந்து கொண்டு இந்த வார்த்தையை இன்று இரவுக்குள்ளே ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. நியாயமான கோரிக்கையை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு தான் பார்க்க போகிறோம். அது என்ன சுவிட்ச் வேர்டு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி காலையில் ஒரு எந்திரம் கொடுத்துருக்காங்க. நம்பர்ஸை வச்சு அதை ரெடி பண்ணியிருக்கு. அது ரொம்ப ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடியது. வீடியோவை கொஞ்சம் லேட்டாக போட்டதுனால அதை சரியாக போகலை. அந்த வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பாருங்கள். ஒரு அஞ்சு ரூபாய் நோட்டில் தான் அதை நீங்கள் எழுத போகிறீங்க, வேறு ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. ஆனால் இன்றைய நாள் அது செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிற பணத்தடைகள் அனைத்தும் நீங்கும், பணவரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். கேட்டது ஒவ்வொன்றாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை போய் இன்றைக்கி பாருங்கள். பன்னெண்டு மணிக்குள்ளே நான் அந்த நோட்டில் எழுதி வச்சுடுங்க, அவ்வளோதான். எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அந்த வழிபாடை நீங்கள் பண்ணலாம். அதே போல் தான் இன்றைக்கு இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடும், அதாவது இவருடைய முகத்தை பார்த்து உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள். மூணு முறை உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிவிட்டு இவரோட பேரை வந்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது இவர் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வருஷமும் சரிங்க, இந்த நாள் யாருக்கு உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊல்ஃப், இந்த ஒரு அனிமலுக்கு உள்ளது. இதோட சக்தி பார்த்திங்கன்னா எண்ணிலடங்காத சக்திங்க. இதுகிட்ட கேட்டு நம்ம வெறுங்கையோடு போனதாக சரித்திரமே கிடையாது. அதுவும் பௌர்ணமி அன்று ஊல்ஃபோட சக்தி அதிகமாக நிறைஞ்சிருக்கும். நிறைஞ்சிருக்கிற இந்த நாளில் நீங்கள் வராகி அன்னையோடைய வஜ்ரகோஷம் கூட சொல்லலாம். எத்தனை முறை உங்களால் வஜ்ரகோஷம் சொல்ல முடியுதோ நீங்கள் வஜ்ரகோஷமும் சொல்லலாம். அது கூடவே இவருடைய கண்ணை பார்த்துக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மூணு முறை சொல்லுங்கள். நான் இந்த எக்ஸாமில் நல்லபடியாக படித்து நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வேலை ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளத்தில், அதாவது உங்கள் படிப்புக்கு ஏற்றது போல் வேலை கிடைக்கணும்னு நீங்கள் மூணு முறை சொல்லுங்கள். குழந்தை பாக்கியம் வேண்டும், அது கூட தாராளமாக சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், உடம்புல இருக்கிற நோய்கள் தீரணும், கணவன் மனைவிக்குள்ளே ஒன்று சேரணும், பிரிந்தவங்க ஒன்று சேரணும் போல் என்னென்ன பிரார்த்தனை உங்களுக்கு இருக்கோ, சின்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி பெரிய பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி தாராளமாக சொல்லலாம். இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா ஒரு கேண்டில் எடுத்துக்கோங்க, ஒயிட் கலர் கேண்டில் எடுத்துக்கோங்க. கேண்டில் இல்லாத பட்சத்தில் ஏதாவது ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபமாக ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீபத்துக்கு பின்னாடி உல்ஃபோட இந்த ஃபோட்டோ உங்களுடைய குழந்தைங்களோட புக்கில் இருந்துச்சுன்னா, ஓநாயோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை வந்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு கேண்டில் இல்லைன்னா ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனையை மூணு முறை சொல்லி முடிச்சுட்டு அந்த ஓநாயை பார்த்து wolf magic begin now, wolf magic begin now, wolf magic begin now, wolf magic begin now, wolf magic begin நவ்னு அவங்களுடைய கண்ணை பார்த்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் சொன்னால் போதுங்க. சொல்லும்போது உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்குமாறு உல்ஃபிடம் வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அவரோட பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விளக்கு ஏற்றி வச்சுருக்கீங்க பாருங்கள், அது அப்படியே இருக்கட்டும். அந்த தீப ஒளியும் உல்ஃபையுமே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. எப்பேற்பட்ட கடினமான பிரார்த்தனையை கூட கண்டிப்பாக உல்ஃப் நிறைவேற்றி கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா வஜ்ரகோஷமும் நீங்கள் சொல்லலாம். இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சொல்லி முடிச்சுட்டு வஜ்ரகோஷமும் நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா wolf magic begin now, wolf magic begin now, wolf magic begin now அப்படின்னு அவருடைய கண்ணை பார்த்து சொல்லுங்கள். லட்சக்கணக்கான பேருடைய பிரார்த்தனையை இவர் நிறைவேற்றி கொடுத்துருக்கிறாரு. அதாவது ஓநாய் வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் யாரை வேணாலும் கேளுங்க, இந்த ஒரு வார்த்தைக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குங்க. அதனால் அதுவும் பௌர்ணமி அன்று உல்ஃபிடம் நம்ம வைக்கப்படும் கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பர்லேயுமே உங்களுடைய பிரார்த்தனையை மூணு முறை எழுதிட்டு கீழே வந்து wolf magic begin now, wolf magic begin நவ்னு நீங்கள் எழுதலாம். ஒரு பேஜ் முழுக்க எழுதுனா போதும். இப்படி எழுதிட்டு உல்ஃபிடம் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிவிட்டு நீங்கள் கேண்டில் எடுத்து வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுலேயே நீங்கள் எழுதுனது உல்ஃபோட பேர் எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை வந்து நெருப்பில் காமிச்சு எரித்து வீட்டுக்கு வெளியில் வந்து ஊதி விட்டுடுங்க. இப்படி ஊதி விடும்போது அது பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து உல்ஃபிடம் சென்றடையும். உங்களுடைய பிரார்த்தனையை அது உடனடியாக நிறைவேற்றி கொடுக்குங்க. சின்ன சின்ன பிரார்த்தனைகள் உடனே நிறைவேற ஆரம்பிக்கும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனை டைம் எடுத்துக்கும், கண்டிப்பாக நிறைவேறாமல் போகாது. டெய்லியுமே உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் wolf magic begin now, wolf magic begin நவ்னு வாயால் சொன்னாலே போதும். பத்து இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் சொன்னீங்கனாலே போதும். இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த வழிபாடை நீங்கள், அதாவது இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். குழந்தைகள், பெரியவர்கள் யார் வேண்டுமானாலும் இதை சொல்லலாம். சொல்லி முடித்ததுக்கப்புறம் என்னுடைய இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்த உல்ஃப் உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பாக என்னுடைய பிரார்த்தனையை நீங்கள் நிறைவேற்றி தருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உல்ஃபுக்கு ஒரு மூன்று முறை நன்றியை சொல்லுங்கள். நம்ம குலதெய்வத்துக்கும் நம்ம இஷ்ட தெய்வத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் மூணு முறை நன்றி நன்றின்னு சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.